வணக்கம். CHRIS LAND PROMOTER. Kanyakumari மாவட்டத்தில் எங்கெல்லாம் விலை கம்மியாக இருக்கோ அதை பார்த்து பார்த்து நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபருக்கு இடம் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி நம்ம பார்த்துருக்கோம். இன்றைக்கி நம்ம பாரதிபுரம் பகுதியில் வந்திருக்கோம். பாரதிபுரம் பகுதியில் மேலே பெருவிளை சைடில் தான் இந்த லேண்டு விற்பனைக்கு இருக்குது. பாருங்கள், பார்த்தீங்களா? இந்த வீடை ஒட்டி அந்த ஒரு 4.5 சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு இதில் கேட்கும்போது நமக்கு 12 லட்ச ரூபா வரை மதிப்பு இருக்குது. பாதை நல்ல பாதை இருக்குது. இதில் ஒரு ஃபேமஸான ஸ்கூல் இருக்குது. மேலே பெருவளையில் நீங்கள் பார்க்கும்போது ஒரு பெரிய ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூல் பக்கத்தில் தான் இந்த 4.5 சென்ட் இடம் விற்பனைக்கு இருக்குது. பாருங்கள், அந்த பக்கம் வீடு தான் இருக்குது. லேண்டுக்கு அந்த பக்கம் வீடு தான், ரெண்டு பக்கம் வீடு இருக்குது. வீட்டு மனையை பாருங்கள். ஒரு சென்ட்டுக்கு 9,50,000 ரூபா கேட்காங்க. நம்ம இது சப்ஸ்கிரைபருக்கு இடம், வெளிநாட்டில் இருக்காங்க. டைரெக்டாக ஓனர் தான். உங்களுக்கு ஒரு வந்து உங்களுக்கு பார்க்கணுன்னா உடனே கூப்பிடுங்க. உங்களை இடத்த பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உங்களுக்கு நல்ல ப்ரைஸில், சூப்பரான ப்ரைஸில் விலை குறைச்சி தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் இங்கே விசாரித்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், 12 லட்ச ரூபா வரை மதிப்பு இருக்குது. வீடியோ பார்த்துட்டு 4.5 சென்ட் இடம் உடனே கால் பண்ணுங்கள். CHRIS LAND PROMOTER உங்களுக்கு நம்பிக்கையாக வாங்கி தர்றதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நமக்கு நல்லதே நடக்கும். இந்த இடம் தான் 2.5 சென்ட் இடம். 2.5 இல்லை 4.5 சென்ட் மொத்தம். நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. சரிங்களா? லேண்டுக்கு வீட்டு மனை பேக் சைட்லேயும் உங்களுக்கு வீடு தான் இருக்குது. நிறைய ரெண்டு வீடு இருக்குது. சைடில் வீடு, ரெண்டு பக்கம் வீடு. என்ன இருக்குது, அவங்க ஃபவுண்டேஷன் கட்டி அழகாக போட்டிருக்காங்க, பவுண்ட்ரி கட்டி. வீடியோ நல்லா பாருங்கள். நம்ம வியூவர்ஸ் இவங்க வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் தான், வெளிநாட்டில் இருக்காங்க. சேல்ஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. இந்த ஏரியாவில் நம்ம விசாரிக்கும் போது கொஞ்சம் ரோட்டு இது ஒரு 15 அடி பாதை இருக்கும். அந்த பாதை முன்பக்கம் தார் ரோட்டில் உங்களுக்கு 12 லட்ச ரூபா, 15 லட்ச ரூபா போயிட்டுருக்கு. மேலே பெருவிளை, மேலே பெருவிளையில் ஒரு ஃபேமஸான ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூல் பக்கத்தில் தான் இந்த வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. கிறிஸ்பா கிறிஸ்டின் ஸ்கூல், பெரிய ஸ்கூலு. மேலே பெருவிளை 4.5 சென்ட் இடம். ஒரு சென்ட்டுக்கு ஃபைனலாக அவங்க கேட்குறது வந்து 9,50,000.
ரூபா கேட்காங்க. ஃபைனலாக கேட்குறது 9,50,000 ரூபா. வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உடனே கால் பண்ணுங்கள். நல்ல ப்ரைஸில் வாங்கி தரேன். ரெண்டு பக்கம் வீடு, மஞ்சள் கலரில் ஒரு வீடு இருக்குது, பேக்கில் நீல கலரு அந்த வீடு இருக்குது. பாருங்கள், பழைய அப்ரூவ்டு பிளாட்டு, பத்திரம் உடனே பதியும் உங்களுக்கு. உடனே கால் பண்ணுங்கள்.